ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, தர்மபுரியிலிருந்து கோயம்புத்தூர் வேலைக்கு இன்டர்வியூக்காக போன ஒரு நபர் திரும்ப அவங்களோட வீட்டுக்கு வர வழியில ஒரு பேயினால பல அமானுஷ்யங்களை சந்திச்சிருக்காருங்க. அப்படி அவருக்கு என்ன நடந்துச்சு, அந்த பேய் எதுக்காக இவரை வந்து தொல்லை பண்ணுச்சு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அந்த நபருக்கு என்ன நடந்துச்சு, எப்படி அந்த அமானுஷத்துல இருந்து வெளிவந்தாருன்றத பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு தருமபுரி மாவட்டத்துல ஒரு கிராமங்க. அந்த கிராமத்துல விஷ்ணு அப்படின்ற நபர் ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல வேலை காரணமா கோயம்புத்தூர் போயிட்டு ரிட்டர்ன் அவரோட வீடுக்கு திரும்பும் போது அவருக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு தாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல இந்த விஷ்ணு அப்படின்றவர் நல்லாவே படிச்செல்லாம் முடிச்சுட்டாருங்க, காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டாரு. வீட்டுல வந்து வேலை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணிட்டு வீட்லயே தான் இருந்திருக்காரு. அதே போல இவங்களோட வீட்டுல அப்பா கிடையாதுங்க, அம்மா தம்பி இவங்க மூணு பேர் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் அம்மா வந்து அப்பா இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுதான் இந்த விஷ்ணுவையும் அவங்களோட தம்பியும் வளர்த்திருக்காங்க. அந்த காரணத்தினாலேயே இந்த விஷ்ணு என்ன பண்ணுவாருன்னா, கிடைக்கிற கூலி வேலைங்களுக்கெல்லாம் போவாருங்க. அவங்க அம்மாக்கு எப்படியாவது நம்ம ஹெல்ப் பண்ணிட முடியாதா அப்படின்ற காரணத்தினால. கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இந்த விஷ்ணுவோட படிச்ச ஃப்ரெண்ட்ஸுங்களா இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருந்திருக்காங்க, உங்களோட கம்பெனில ஏதாவது வேகன்சி இருந்தா என்னை கூப்பிடுங்க, இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருந்த காரணத்தினால இங்க விஷ்ணு அப்படின்றவர்கிட்ட சக்தி அப்படின்றவர் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டுங்க. அவர்கிட்டயும் சொல்லி வச்சிருந்திருக்காரு வேலை இல்லை அப்படின்றத. அப்படியே அந்த நபரும் சரி ஓகே ஏதாவது வேலை கிடைச்சா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன காரணத்தினால ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல இந்த விஷ்ணு அப்படின்றவருக்கு சக்தி போன் பண்றாரு. போன் பண்ணிட்டு எங்களோட கம்பெனில இந்த மாதிரி வேகன்சி இருக்கு, நீ வந்து பாருடா, இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மாக்கு எப்படியாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ணுனா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷ்ணு அப்படின்றவர் அவங்க அம்மா கிட்டயும் சொல்லிடுறாங்க, அவங்க தம்பி கிட்டயும் சொல்லியிருக்காரு. அது அதே மாதிரியே அவரும் என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் இவருக்கு வந்து கா நைட்டு வந்து ஏழு மணிக்கு தான் போன் பண்ணி இந்த சக்தி அப்படின்றவர் சொன்ன காரணத்தினால இவர் அடுத்த நாள் காலையில நாலு மணி நாலரை மணிக்கு பஸ் ஏறினா அங்க கோயம்புத்தூர் இன்டர்வியூ அட்டன் பண்ற அந்த நேரத்துக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தாங்க அன்னைக்கு நைட்டு தூங்குறாரு. தூங்கி எழுந்தவர் காலையில நேரமாவே எந்திரிச்சிட்டாரு. அதே மாதிரி கோயம்புத்தூரும் போயிட்டாருங்க. போனதுக்கு அப்புறமா இந்த சக்தி அப்படின்றவரோட கம்பெனியோட அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேயும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாரு. இன்டர்வியூல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா தான் என்ன ரிசல்ட் அப்படின்றத சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால இந்த சக்தியோட ரூம்லயே தங்கி இருந்து நம்ம அந்த இன்டர்வியூவோட ரிசல்ட் என்னன்றதை பார்த்துட்டு போயிடலாம், இல்ல அப்படின்னா நம்ம இன்னொரு கம்பெனி கூட நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. அதே போல இந்த சக்தியோட ரூம்லயும் ஸ்டே பண்றாருங்க. ஸ்டே பண்ணவர் ரெண்டு நாள் கழிச்சு அந்த ரிசல்ட்டும் வந்துருச்சுங்க. இவர் வந்து அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டாங்க, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்பாடா எப்படியும் ஒரு வேலை கிடைச்சிச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நபர் என்ன பண்றாருன்னா இந்த சந்தோஷத்தோட அம்மா கிட்ட போயிட்டு இப்ப போன்ல வந்து சொல்ல வேண்டாம், நம்ம நேர்ல போய் சொல்லிக்கலாம், அம்மாவோட ரியாக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அந்த நபர் அப்படியே அவங்களோட ஊருக்கு கிளம்புறாரு. மதிய டைம்லயே அவரும் கிளம்புறாரு. கிளம்புனவரு சரி எப்படியும் நம்மளோட கடைசி பஸ் வந்து தருமபுரியில இருந்து அவங்களோட கிராமத்துக்கு போற பஸ் ஒன்பதரைக்கு தான். இந்த ஒன்பதரை பஸ்ஸை எப்படியாவது புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேக வேகமா அவரும் அங்கிருந்து கிளம்பி வராருங்க. அங்க தருமபுரிக்கும் வந்துட்டாருங்க. வர்றதுக்கு ஒரு ஒன்பது நாற்பது ஆயிடுச்சு. அப்படியே ஒன்பது நாற்பதுக்கு வந்தவரும் சும்மா இல்லைங்க, சுத்தி சுத்தி பாக்குறாங்க. இந்த கடைக்காரங்கள்ட்ட எல்லாம் விசாரிக்கிறாங்க, பஸ் போயிடுச்சா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்லயே. ஒரு ஒரு நாள் அந்த பஸ் கொஞ்சம் லேட்டா கூட போகும். அப்படியே கேட்டிருக்காங்க. அந்த கடைக்காரங்க எல்லாருமே அந்த பஸ் போயிடுச்சுப்பா, நீ என்னப்பா இப்ப வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அவரும் என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சதுக்கு அப்புறமா இவருக்கு ஒரு யோசனை வந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் பஸ் வந்து வருங்க. அந்த ஊர் எதுன்னா இந்த விஷ்ணு இருக்கார் இல்லையா, அவரோட கிராமத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு வரைக்கும் அந்த ஒரு பஸ் வரும். அதுக்கப்புறம் அது வேற ஊருக்கு போயிடும். சரி இந்த பஸ்ல ஏறி நம்ம அங்க போயிட்டு இறங்கி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தானே நடந்தே போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாருங்க. யோசிச்சுக்கிட்டே அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா தேடுறாருங்க. அந்த பஸ் இருக்கா அப்படின்னு பார்த்ததும் இவருக்கு அந்த பஸ் கண்ணில் பட்டுருச்சு. அப்பாடா அப்படின்னு அப்பதான் இவருக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கு. கூடவே இவர் என்ன பண்றாருன்னா கடைங்கள்ல போயிட்டு வாட்டர் can, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸுங்க இது மாதிரி வாங்கி அவரோட பேக்ல வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணும், அந்த நேரத்துல நம்ம ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே பாட்டு கேட்டுட்டு போனா அந்த போற அந்த தூரம் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவரு அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. வாங்கினதுக்கு அப்புறம் அப்படியே அந்த பஸ்ஸும் எடுத்துட்டாங்கங்க. எடுத்ததும் ஒரு பத்து மணி இருக்குங்க அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள அந்த கிராமத்துக்கு போறதுக்கு. அங்க போனதுக்கு அப்புறம் இந்த விஷ்ணு அந்த ஸ்டாப்ல இறங்குறாரு. இறங்குனதுக்கு அப்புறம் கொஞ்ச தூரம் அப்படியே நார்மலான மெயின் ரோடு மாதிரி இருக்கும். அந்த மெயின் ரோட்டுக்கு அப்புறமா இவங்களோட ஊருக்கு போற அந்த பாதை வந்து பிரியுதுங்க மெயின் ரோட்ல இருந்து. அந்த மெயின் ரோட்ல இருந்து இவங்களோட அந்த கிராமத்து சாலை பிரியிற அந்த ரோட்ல இறங்கிட்டாரு. இறங்குனதுக்கு அப்புறமும் இவரு கொஞ்ச தூரம் வரைக்கும் அப்படியே நடந்து போயிட்டாரு. எந்த ஒரு பயமும் தெரியல. கூடவே இவருக்கு இன்னொரு வசதியான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லா நிலா வெளிச்சம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஓரளவுக்கு இவருக்கு டார்ச்சே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அந்த காரணத்தினால இவர் இன்னும் கொஞ்சம் தைரியமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கிராமத்து சாலை ரோட்ல நடந்து போயிட்டே இருக்காருங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இவரோட மொபைல்ல அந்த பாட்டெல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பேக்ல அந்த ஸ்நாக்ஸுங்கெல்லாம் வச்சிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாரு. நடந்து கொஞ்ச தூரம் வரைக்கும் ஒரு கால் கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாருங்க. அதற்கடுத்து இந்த விஷ்ணு அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா மெதுவா அப்படியே பின்னாடி திரும்பி பாக்குறாருங்க. பார்க்கும்போது யாராவது கூட நமக்கு ஹெல்ப்புக்கு வருவாங்களா, யாராவது பேச்சு துணைக்கு வருவாங்களான்னு பாக்குறாரு. அந்த இடத்துல யாருமே வரல. சரி ஓகே, அடுத்து நம்ம மெதுவா நடந்து போகிறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாரு. நல்லாவே நடந்து போயிட்டு இருக்காருங்க. ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டாரு. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாரு. தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு ஒரு சின்னதா அந்த ரோட்டு ஓரத்துலயே சின்ன பாலம் மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அந்த செவுத்து மேல உட்கார்ந்து தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் கால் வலி எல்லாம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் மெதுவா நடந்து போக ஆரம்பிக்கிறார். அரை கிலோமீட்டர் போயிட்டாருங்க.
அரை கிலோமீட்டருக்கு அப்புறமா இந்த விஷ்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்படியே மனசெல்லாம் ஃபுல்லா அப்படியே ஏதோ ஒரு பயமா இறுக்கமா இருக்குன்னு சொல்லுவாங்களா, மனசு இறுக்கமா இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. அது பயமா என்னன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. அதையெல்லாம் பெருசுப்படுத்தாம மறுபடியும் அந்த ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. நல்லாவே கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டாரு இந்த விஷ்ணு. திடீர்னு இந்த விஷ்ணு அப்படின்றவருக்கு ஒரு உள்ளுணர்வு என்னன்னா, நம்மள யாரோ பார்த்துட்டு இருக்க மாதிரி, நம்ம கூடவே யாரோ இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு இந்த விஷ்ணு என்ன பண்றாருன்னா, அப்படியே கொஞ்சம் அவர் போயிட்டு இருந்த அந்த பாதையில இருந்து பின்னாடி திரும்பி பார்க்கலாம்னு திரும்பி பாக்குறாருங்க. அங்க திரும்பி பார்க்கும்போது இந்த விஷ்ணுவோட கண்ணை இவராலே நம்ப முடியலங்க. பின்னாடி ஒரு பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை பார்த்ததும் இந்த விஷ்ணு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாரு. என்னடா இவ்வளவு தூரம் வரைக்கும் நம்ம திரும்பி பார்க்கும்போது கூட யாருமே வராம தான் இருந்தாங்க, இந்த பொண்ணு எங்க இருந்து வந்திருப்பாங்க, அதுவும் திடீர்னு வந்திருக்காங்களே அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா இவரு மீண்டும் மறுபடியும் திரும்பி பாக்குறாருங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல பொண்ணுதான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பாடா, யாரோ ஒருத்தர் பேச்சு துணைக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் அப்படியே மனசு நிம்மதி ஆயிடுச்சுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த இடத்துல வெயிட் பண்ணலாமா, அந்த பொண்ணு வரட்டும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணு இல்லையா, ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கும். அந்த பொண்ணுகிட்ட நம்ம இங்க வெயிட் பண்ணி பேசலாம் அப்படின்னு நினைச்சா அந்த பொண்ணு ஏதாவது தப்பா நினைச்சிருமோ அப்படின்னு இவர் நடந்துட்டே இருக்காருங்க. பின்னாடி அந்த பொண்ணு வந்துட்டே இருக்காங்க. எப்படியும் முன்னாடி கிராஸ் பண்ணி வருவாங்க அப்படின்னு இவரும் அவரோட நடைய மெது மெதுவா குறைச்சிக்கிறாரு. கொஞ்சம் ஸ்லோவா அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பவும் அந்த பொண்ணு இவரை தாண்டி போகலைங்க, பக்கமா நெருங்கி வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு அடி டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்கு. சரி ஓகே இப்போ நம்ம பேசலாம் அப்படின்னு மறுபடியும் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு அந்த பொண்ணுகிட்ட. அஹ் நல்லா இருக்கீங்களா, யாருங்க நீங்க, என்ன ஊருங்க அப்படின்ற மாதிரி பேச்சு கொடுக்குறாரு. பேச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த பொண்ணு எதுவுமே பேசலைங்க. ஊமை மாதிரி அப்படியே கேட்ட கேள்விக்கெல்லாம் ம் ம் அப்படின்னு மட்டும்தான் பதில் சொல்லியிருக்கு, எதுவுமே பேசவே இல்லை. இந்த பொண்ணு எதுவுமே பேச மாட்டாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா ஒரு யோசனையோட ஒரு குழப்பத்தோடைய தான் மறுபடியும் அந்த பொண்ணோட முகத்தை திரும்பி பாக்குறாரு. இப்படி பார்க்கும்போது இந்த விஷ்ணுவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நடந்துச்சுன்னா அந்த பொண்ணோட முகம் அப்படியே பாதி முகம் மட்டும்தான் நல்லாவே இருக்கு. பாதி முகத்துல ஃபுல்லா அப்படியே அடிபட்டு ரத்தம் வடிகிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்த நபர் என்னடா இது, இன்ன வரைக்கும் நம்ம கொஞ்சம் தூரத்துல பார்க்கும்போது இந்த பொண்ணோட முகம் நல்லா தானே இருந்துச்சு, இப்ப எப்படி இந்த மாதிரி மாறி இருக்கும் அப்படின்னு இவருக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சு, பயமும் கூட. இந்த பயத்தோட மீண்டும் அந்த பொண்ணை இன்னொரு முறை திரும்பி பார்க்கலான்னு திரும்பி பாக்குறாரு. அங்க பார்க்கும்போது அந்த பொண்ணோட தோற்றமே அது மாதிரி தாங்க இருந்திருக்கு. பாதி முகம் அப்படியே அடிபட்டு ரத்தமா அப்படியே வழிஞ்சிருந்திருக்கு. பாதி முகம் மட்டும்தான் நல்லா தெரிஞ்சிருக்கு. இத பார்த்ததும் அந்த விஷ்ணுக்கு பயம் அதிகமானதுனால இவர் வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சுட்டாருங்க. அந்த பொண்ணு அது வரைக்கும் மெதுவாதான் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த விஷ்ணு அவ கொஞ்சம் வேகமா நடக்கும்போது கூட அந்த பொண்ணு பொறுமையா தான் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வேக வேகமா நடக்க ஆரம்பிக்கும் போது இந்த பொண்ணும் அதே வேகத்துக்கு ஈடு கொடுத்து வேக வேகமா நடந்து போறாங்க. அதுவும் இந்த விஷ்ணுக்கு நேரா அப்படியே விஷ்ணு இந்த பக்கம் போயிட்டு இருக்காருன்னா இவருக்கு கரெக்டா நேராவே அந்த பொண்ணோட உருவம் நடந்து வந்துட்டு இருக்கு. அதுவும் நல்லாவே விஷ்ணு வந்து கீழே குனிஞ்சு நடந்துட்டு இருக்கிறதுனால பாக்குறாருங்க. அந்த பொண்ணு நடந்து வரல, அப்படியே காத்துல பறந்து வர மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்ததும் இந்த விஷ்ணுக்கு இன்னுமே தூக்கி வாரி போட்டுருச்சு. கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. எப்படிடா ஒரு பொண்ணு அதுவும் காத்துல நடந்து வர முடியும், இந்த பொண்ணுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிருக்குமோ அப்படின்ற பயத்துலதான் அவர் நடந்து போனாரு. ஆனா நல்லாவே மறுபடியும் முகத்தை பாக்குறாருங்க. அங்க பார்க்கும்போது அந்த பொண்ணோட முகமே கொஞ்சம் விகாரமா இருந்திருக்குங்க. அந்த அது வரைக்கும் ஒரு பக்கம் ரத்த கரைய மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா அங்க நல்லா மறுபடியும் அப்படி முகத்துக்கு முகமா வச்சபடி நேரா பார்க்கும்போது தாங்க தெரியுது, அந்த முகமே ஃபுல்லாவே ஆக்சிடென்ட் ஆன மாதிரி அங்கங்க எலும்புகள்லாம் தெரியிற மாதிரி இருந்திருக்கு. ஃபுல்லா ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கு முகம் ஃபுல்லா. இத பார்த்த அந்த விஷ்ணு இன்னுமே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கத்துனவர் நிக்க கூட இல்லைங்க, வேக வேகமா ஓட்டம் எடுத்து ஓடவும் ஆரம்பிச்சிட்டாரு. யாராவது நம்மளை காப்பாத்த மாட்டாங்களா அப்படின்னு இவரும் யோசனையோட கத்திக்கிட்டே ஓடுறாருங்க. அந்த ரோட்ல யாருமே இல்லை, அங்கங்க ஏதோ ஒரு வீடுங்க தான் இருக்கு. அந்த வீட்டுக்காரங்களும் யாருமே வெளியவே வரல. என்னடா பண்றது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியாமலே வேகமா கத்திக்கிட்டு ஓடிட்டு இருந்த அந்த நபர் கொஞ்ச தூரத்துல ஒரு கம்பத்து லைட் இருந்திருக்குங்க. அந்த கம்பத்து லைட்டை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு கொஞ்சம் உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்துல நின்னு பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அந்த கம்பத்தோட லைட்டுக்கு அடியிலே நிற்கிறாருங்க, வெளிச்சத்திலே நிக்கிறாரு. அங்க நின்னு மறுபடியும் இந்த ரோட்டை பாக்குறாரு. பார்த்த நபர் மீண்டும் அப்படியே கை கால்லாம் நடுங்கிருச்சுங்க. அவருக்கு அந்த பயத்தோட அளவு எவ்வளவுன்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட வாழ்க்கையில மீண்டும் அந்த ஒரு காட்சியை பார்க்க கூடாது, இந்த மாதிரி நம்ம மறுபடியும் பயப்படக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் நினைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல. அந்த பொண்ணோட உருவம் அப்படியே மிதந்து வந்துட்டே இருக்குங்க. இந்த விஷ்ணு ரொம்ப தூரம் ஓடி வந்த மாதிரி இருந்ததுனால தான் அந்த கம்பத்து லைட்ல அப்படியே அந்த வெளிச்சத்துல நின்னுட்டு இருக்காரு. ஆனா அந்த பொண்ணோட உருவம் அப்படியே மிதந்து வந்துட்டே இருக்கு. வந்ததை பார்த்தவரு மறுபடியும் இங்க பக்கத்துல யாராவது வீடு இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி பாக்குறாருங்க. அந்த நேரத்திலேயே இந்த விஷ்ணு கொஞ்சம் தூரம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது சைட்ல திரும்பி பாக்குறாரு. அங்க ஒரு கோவில் இருந்திருக்கு. அந்த கோவிலை பார்த்ததும் இந்த விஷ்ணுக்கு கொஞ்சம் மனசு தைரியமாயிடுச்சுங்க. கோவிலுக்குள்ள போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரலான்னு நினைச்சவரு அந்த கோவிலுக்குள்ளேயும் போறாரு. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதற்கடுத்து வெளியே வரலாம் அப்படின்னு யோசிக்கிறார். அந்த வெளியே வந்தா அந்த ஆன்மா மறுபடியும் இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற பயத்திலேயே அந்த கோவிலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடி எடுத்து அந்த ரோட்ல வர்றாரு. அந்த ரோட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சுத்தி சுத்தி பாக்குறாருங்க. தூரத்துல ஒரு வீடும் தெரிஞ்சிருக்கு. வீடு பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவரு அப்பாடா அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காரு. நம்ம ஏன் இந்த ரோட்ல வந்தோம் அப்படின்றத அப்பதான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாரு. மெதுவா அந்த அந்த கோவில்ல இருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. நடந்தவரு அந்த வீட்டுக்கு பக்கமா போயிட்டாரு. அந்த வீட்டுக்கும் பக்கமா போயிட்டாருங்க. ஒரு நாலு அஞ்சு அடி எடுத்து வச்சா அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்துடும், அந்த கேட் வந்துடும். அப் அந்த நேரத்துல இந்த விஷ்ணு அப்படியே கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு வேக வேகமா நடந்து போகும்போது சர்ருன்னு இந்த விஷ்ணுக்கு முன்னாடி வந்து அந்த உருவம் அப்படியே மேல இருந்து காத்துல இருந்து கீழே குதிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குதிச்சு அப்படியே நின்றுருக்குங்க. நின்னதை பார்த்த இந்த விஷ்ணு உடம்பெல்லாம் எந்த அளவுக்கு பயந்துருக்குன்றது அவருக்கே தெரியல. அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பயத்துல இவருக்கு யூரினே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பயந்துட்டாரு. பயந்த நபர் அதே இடத்துல அந்த வீடு பக்கமா தானே இருக்கு, யாராவது வரமாட்டாங்களான்னு வெளியே இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க. யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது வாங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காருங்க. ஆனா அந்த வீட்டுல இருந்து யாருமே வரல. ஒரு வழியா இந்த நபர் அந்த கேட்டு பக்கமா போயிட்டாருங்க. பக்கமா போனதுக்கு அப்புறமா இந்த விஷ்ணுவோட சட்டையை பிடிச்சி யாரோ இழுத்த மாதிரி இருக்கு. இழுத்த நபர் ஒரு ரெண்டு அடி பின்னாடி வந்து விழுந்திருக்காரு. விழுந்ததுல அவர் மயக்கம் போட்டும் கீழே விழுந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சுன்றதே தெரியல. அது அந்த வீட்டுக்காரங்க எல்லாம் வெளியே வந்திருப்பாங்க போல. வெளியே வந்தவங்க அந்த பையன் அங்க கிடக்கிறத பார்த்துட்டு இவங்களும் ஒரு டவுட்ல தான் வெளியே வந்திருக்காங்க, யாரோ சத்தம் போட்டாங்களே அப்படின்னு. வந்து பார்க்கும்போது வாசல்லயே அந்த விஷ்ணு விழுந்து கிடந்திருக்காருங்க. அப்புறம் மயக்கத்துல இருந்து வெளியே எடுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி எல்லாம் தெளிச்சு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்ன அப்படின்றதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மயக்கத்துல இருந்து தெளிஞ்ச அந்த விஷ்ணு அப்படியே சுத்தி சுத்தி தேடி தேடி பாக்குறாரு. அங்க யாருமே இல்லை. இவங்க எப்படிடா வெளியே வந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே அங்க நடந்த அந்த விஷயத்த இவங்கள்ட்ட சொல்லலாமா வேணாமான்ற ஒரு யோசனையோடய அவர் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வீட்டுக்காரங்களாம் என்னப்பா ஆச்சு, என்ன இந்நேரத்துல வந்திருக்க, எதுக்கு இப்படி கத்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஒண்ணும் இல்லைங்க, இந்த மாதிரி பயந்துட்டேன், அந்த அது மட்டும் தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த உருவம் வந்துச்சு அதெல்லாம் எதுவுமே சொல்லல, கொஞ்சம் பயமா இருந்ததுனாலதான் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன், அந்த பயத்திலேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டாங்க. சமாளிச்சதுக்கு அப்புறம் சரிப்பா இதுக்கப்புறம் நீ எங்க போகணும் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இவங்களோட கிராமத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த வீட்டுல இருந்து இந்த விஷ்ணுவோட வீடு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் போற மாதிரி இருக்கும். இவ்வளவு தூரம் நடந்து போகணுமே, நீ ஓகேவா இருக்கியா, நடந்து போயிருவியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவன் நான் போயிடுறேன் அப்படின்னு இவர் மெதுவா அப்படியே பயத்திலேயே பதில் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமும் இந்த வீட்டுக்காரங்களுக்கு ஒரு யோசனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் கொண்டுட்டு வந்து விட சொல்றப்பா, அதுக்கப்புறம் நீ நடந்து போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கொண்டுட்டு வந்து விட சொல்றேன்பா அப்படின்னு சொன்னதுனால அந்த வீட்டுல இருந்த அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அவரு வந்து சைக்கிள் வச்சிருந்திருக்காருங்க. அது அவர்கிட்ட வந்து எக்ஸல் தான் இருந்திருக்கு. அதுல பெட்ரோல் இல்லாத காரணத்தினால சைக்கிள்ல உட்கார வச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்குமாவது கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு யோசனை பண்ணி அப்படியே ஒரு கிலோமீட்டர் அந்த சைக்கிள்ல கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த நபர் வீட்டுக்கு வந்துட்டாரு. இந்த விஷ்ணுவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. இவ்வளவு தூரம் நம்ம வந்தாச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த ஆன்மாவை மறுபடியும் நம்ம பார்க்கவே இல்லை. இந்த சைக்கிள்ல வரும்போது கூட திரும்பி திரும்பி பார்த்துட்டே தாங்க வந்திருக்காரு. அந்த ஆன்மா மறுபடியும் இவரோட கண்ணுக்கும் தெரியல, பின்னாடியும் வரல. அதனால இவரு நம்ம நடந்து போயிடலாம் அப்படின்னு நடந்து போக ஆரம்பிக்கிறார். ஒரு அரை கிலோமீட்டர் கடந்துட்டாருங்க. இன்னும் ஒரு கிலோமீட்டர் போக வேண்டியது. அந்த ஒரு கிலோமீட்டரும் நம்ம அந்த பாட்டு கேட்டுட்டே அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு செல்லுல பாட்டை வச்சுட்டு மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறார். அந்த இருட்டான ரோடுங்க. அதுக்கப்புறம் அந்த நிலா வெளிச்சமே ஓரளவுக்கு தான் தெரியும். ஃபுல்லா சைட்ல எல்லாம் மரங்கள் புதர்கள் நிறைய இருந்திருக்கு. கூடவே அவங்களோட அந்த ரோட்ல வந்து கொஞ்ச தூரம் வரைக்கும் புளிய மரங்களும் இருந்திருக்கு. அந்த புளிய மரத்தோட அந்த தோற்றம் வந்து கொஞ்சம் பகல்ல பார்க்கும் போதே ஃபுல்லா இருட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் இவர் இருட்டுல பாக்குறாரு, எப்படி இருக்கும்? ஆன்மாவுகிட்ட இருந்து தப்பிச்சு வந்து அந்த இருட்டை பார்க்கும்போது இவருக்கு இன்னுமே பயம் அதிகமாயிடுச்சு.
எ- என்ன இருந்தாலும் அந்த ரோட்டை தாண்டி தான் போயாகணும். இந்த செல்லுல வந்து டார்ச் ஆன் பண்ணிட்டு அந்த புளிய மரத்தோட அந்த அஹ், இருட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறார். நல்லா நடந்து போயிட்டாருங்க. அந்த இருட்டு கடைசி தாண்ட போற அந்த நேரத்துல சர்ருன்னு அந்த உருவம் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. அப்படியே மின்னல் வேகத்துல இந்த விஷ்ணுவை கடந்து முன்னாடி போய் நின்றுக்குங்க. நின்ன உருவம் அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டே இருக்கு. ரோட்ல நட ந- நடுவுல நடந்து நடந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ரோட கிராஸ் பண்ணிட்டே இருந்திருக்கு. பார்த்த இந்த விஷ்ணு மிரண்டே போயிட்டாருங்க. இவ்வளவு தூரம் வரைக்கும் வராத அந்த பேய் எப்படி மறுபடியும் வந்துச்சு, என்னடா இது இன்னைக்கு இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. பயத்துல இந்த நபர் இவர் வேண்டின அந்த தெய்வங்களோட பேரோட எண்ணிக்கையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இவருக்கு தெரிஞ்ச அந்த சாமியோட பேரெல்லாம் சொல்லியிருக்காரு. கூடவே சாமி பாட்டெல்லாம் அப்படியே வாய் விட்டு வேண்ட ஆரம்பிக்கிறாரு, பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. பாடிக்கிட்டே அப்படியே மெதுவா அந்த உருவத்தோட பக்கமா போயிட்டாரு. என்ன இருந்தாலும் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு வழியா அந்த உருவத்தோட பக்கமா வந்து பார்க்கும்போது சாமியோட பேரு அந்த பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது திடீர்னு அந்த உருவம் வருது. அப்படியே அந்த ரோட்டோட கடைசி எண்ட்ல இருந்து இந்த பக்கம் ரோடோட கடைசி எண்டுக்கு வந்தது ஒரு புளிய மரங்க. அந்த புளிய மரத்துல அப்படியே சர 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 சரன்னு ஏறி கடைசியா ஒரு இந்த இந்த ரோட்டுக்கு வளையிற மாதிரி ஒரு கிளை இருந்திருக்குங்க. அந்த கிளையில நின்னுட்டு அப்படியே பயங்கரமா சிரிச்சிருக்கு. அந்த உருவம் சிரிச்ச அந்த சத்தத்தை கேட்ட இந்த விஷ்ணு, இதுக்கு மேல நம்ம இங்க நின்னோம்னா நம்ம உயிரே போயிருண்டா அப்படின்னு யோசனை பண்ணுனவரு வேக வேகமா ஓடவே ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுவும் கூடவே இவங்களோட குலதெய்வம், அதுக்கப்புறம் இவருக்கு தெரிஞ்ச சாமி பாட்டுங்க, அது இதுன்னு பண்ணி ஓரளவுக்கு அவங்களோட கிராமத்து பக்கமா வந்துட்டாரு. ஆனா இந்த விஷ்ணுக்கு அந்த சிரிப்பு சத்தம் மட்டும் பின்னாடியே கேட்டுட்டே இருக்கிறது மாதிரி தாங்க இருந்திருக்கு. கடைசி இவரோட ஊர் என்ட்ரன்ஸ் போற வரைக்குமே இவருக்கு பின்னாடி அந்த சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே தாங்க இருந்திருக்கு. இந்த பயத்திலேயே அவர் திரும்பி கூட பார்க்கல, அந்த உருவம் வருதா இல்லையான்னு கூட திரும்பி பார்க்காமலே போயிருக்காரு. ஊர் என்ட்ரன்ஸ்லயே ஒரு கோவில் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த கோவில் ஒரு விநாயகர் எல்லையில ஒரு விநாயகர் கோவில் இருந்திருக்கு. அந்த விநாயகர் கோவில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மெதுவா திரும்பி பார்த்திருக்காருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவமும் அங்க இல்ல, அந்த சிரிப்பு சத்தமும் அங்க கேட்கவே இல்லை. சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு அவங்களோட வீட்டுக்கும் போக ஆரம்பிக்கிறாருங்க. இந்த விஷ்ணு அப்படின்றவரு அவரோட வீட்டுக்கும் போயிட்டாருங்க. போனதுக்கு அப்புறம் அப்படியே பதட்டத்துல வேக வேகமா அவங்களோட வீட்டு கதவை தட்டியிருக்காரு. தட்டின அந்த சத்தத்தை கேட்டுட்டு இவங்க அம்மாவும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. இந்த நேரத்துல யாருடா வந்திருக்காங்க அப்படின்னு. இவர் வந்து சொல்லவே இல்லை, ஊருக்கு வரேன் அப்படின்றத சொல்லவே இல்லை இல்லையா. அதனால இவங்க அம்மாவும் பயத்துல மெதுவா அப்படியே கதவை திறந்து பாக்குறாங்க. திறந்து பார்த்ததும் இங்க விஷ்ணு நின்னுட்டு இருக்காருங்க. நின்னவரை ஏண்டா இந்நேரத்துக்கு வந்திருக்க, சொல்லாம கொள்ளாம வந்திருக்க, வா உள்ள அப்படின்னு அப்படியே அவங்கள உள்ள இழுத்து போட்டுட்டு கதவை வேக வேகமா சாத்திட்டாங்க.
சாத்தினதுக்கு அப்புறம் இந்த விஷ்ணுவும் கொஞ்சம் அப்படியே பயத்துல நடுக்கத்துல இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. என்னடா ஆச்சு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆச்சு, சாப்பிடுறியா என்ன அப்படின்னு அவங்க அம்மா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இந்த விஷ்ணு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம ஒண்ணு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார்றாருங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி எனக்கு வேலையெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்ற சந்தோஷமான செய்தியும் சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அப்படியே படுத்து தூங்குறாரு. ஆனா இந்த வழியில வர்ற வழியில நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த விஷயம் எதுவுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லைங்க. காலையில எதுவா இருந்தாலும் சொல்லிக்கலாம், இப்போதைக்கு இந்த சந்தோஷமான விஷயம் மட்டும் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு அதை மட்டும் சொல்லிட்டு அவங்க அம்மாவை படுத்து தூங்க வச்சுட்டாங்க. இவரும் தூங்கிட்டாரு. ஆனா இந்த விஷ்ணு நல்லாவே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாருங்க. நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த நபருக்கு திடீர்னு நடு ராத்திரி ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். அந்த நேரத்துல இவங்களோட வீடு ஃபுல்லாவே அப்படியே யாரோ சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணோட குரல்ல அப்படியே வீடு ஃபுல்லாவே கேட்கற மாதிரி இருந்திருக்கு. கேட்டதும் இந்த விஷ்ணு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாருங்க. திறந்து பார்க்கும்போது இந்த வீட்டுல சத்தம் மட்டும்தான் கேக்குது, அந்த உருவம் எதுவுமே தெரியல. இந்த சத்தம் இவருக்கு மட்டும் கேட்கலங்க, இவங்களோட அம்மாவுக்கும் நல்லாவே கேட்டிருக்கு. அவங்களும் மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. திடீர்னு எங்கடா இருந்து இந்த சத்தம் கேக்குது, அதுவும் ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது அப்படின்னு இவங்களுக்கும் பயத்துல தூக்கமே வரல. சுத்தி சுத்தி எந்திரிச்சு உட்காந்து பாக்குறாங்க. எங்கேயுமே அந்த உருவம் எதுவுமே தெரியல. ஆனா சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. அதுவும் விடிய விடிய கேட்டிருக்கு. அஞ்சு மணி வரைக்குமே அந்த சத்தம் இவங்களோட வீட்டுல கேட்டுட்டே தான் இருந்திருக்கு. இந்த விஷ்ணுவும் அப்படியே படுத்தவர் தாங்க, நல்லா போர்வை இழுத்து போத்திக்கிட்டாரு. இவங்க அம்மாவும் மறுபடியும் விஷ்ணுவை வந்து தொல்லை பண்ண வேண்டாம், அப்படியே அவ்வளவு தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கான், இவங்ககிட்ட போய் என்ன கேட்கறது அப்படின்னு இவங்களும் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் நல்லா அப்படியே பயத்திலேயே படுத்துட்டே இருந்திருக்காங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு மணிக்கு மேலதான் தூக்கமே வந்திருக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குமே. அதன் பிறகு இந்த விஷ்ணுவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஆறரை மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. எழுந்து வீட்டுல டீ எல்லாம் போட்டு இந்த விஷ்ணுவுக்கு கொடுத்துட்டு எழுப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்க நைட் நடந்த அந்த விஷயத்த பத்தி கேட்கலாமா வேணாமான்னு குழப்பத்துல அவங்க அம்மாவும் பயத்தோட இருக்காங்க. இந்த விஷ்ணு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நைட்டு நடந்த அந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறம் நைட்டு இந்த பொண்ணு சிரிச்சது பாத்தீங்களா, அந்த விஷயத்தையும் இந்த விஷ்ணு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த விஷயம் நமக்கு மட்டும் அந்த சிரிப்பு சத்தம் கேட்கல, இவனுக்கும் கேட்டிருக்கு. ஒருவேளை இவன் பார்த்த அதே உருவம் தான் பின்னாடியே வந்திருக்குமோ, ஒரு அந்த பேய் மறுபடியும் நம்மளோட வீட்டுல எங்கனாலும் இருக்குமோ அப்படின்னு ஒரு குழப்பத்துல பயத்திலேயே இருந்திருக்காங்க அவங்க அம்மாவும். அன்னைக்கு விஷ்ணுட்ட என்ன சொல்றாங்கன்னா, சரிப்பா இன்னைக்கு நீ குளிச்சுக்கோ, தலையோட குளிச்சுட்டு வா, நம்ம பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துட்டா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷ்ணுவும் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அவங்களோட தம்பி இருப்பாரு பாத்தீங்களா, அவரும் அன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள இவங்களோட ஊர்லயே உள்ள ஒரு கோவிலுக்கு போறாங்க. போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்து பேர்லயும் அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு அர்ச்சகர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிதான் நைட்டு நடந்துச்சு அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, நீங்க தைரியமா போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருநீரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கு, இந்த விஷ்ணுவுக்கும் கொஞ்சம் அப்படியே மனசெல்லாம் ஆறுதலா இருந்திருக்கு. சரி ஓகே, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு. இந்த விஷ்ணுக்கு வேலை கிடைச்சிச்சு இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு ரெண்டு நாள்ல நானும் கிளம்புறேமா, அங்க போயிட்டு வேலையில ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா தாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. நல்லா மூணு பேருமே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. இந்த விஷ்ணுவோட அம்மா வந்து ஒரு கட்டில படுத்திருக்காங்க. விஷ்ணு வந்து கீழே தான் படுத்திருக்காரு. அவங்களோட தம்பி விஷ்ணுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கீழே தான் படுத்திருக்காரு. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல மூணு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அன்னைக்கு நைட்டு இவங்களோட வீட்டுக்கு வெளியே அப்படியே பட பட படன்னு கதவு தட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. அதுவும் யாரோட குரல்னு பாத்தீங்கன்னா இவங்களோட தம்பியோட குரல்ல தாங்க கேட்டிருக்கு. தம்பியோட குரல்ல கேட்கவும் இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, இந்நேரத்துல இவன் எங்கடா வெளியே போனான், நம்ம உள்டா பால் போடும்போது அவர் உள்ளதானே படுத்துட்டு இருந்தான் அப்படின்னு யோசனையிலேயே அப்படியே மெதுவா எழுந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் இந்த சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. அவங்க பையன் உள்ளதான் இருக்காரு. ஆனா இந்த விஷ்ணுவோட தம்பி இருக்காரு இல்லையா, அவரோட குரல்ல வெளியே இருந்து கதவு தட்டிட்டே இருக்காங்க. இவங்க அம்மாவுக்கு ஒரே பயமாயிடுச்சு. என்னடா இது இங்க நடக்குது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியாமலே மெதுவா கதவு பக்கத்துல போறாங்க. போனவங்க அங்க அந்த கதவு பக்கத்துலயே கொஞ்சம் தூரத்திலேயே வச்சிருந்த ஒரு விளக்கமாறு எடுத்து அந்த கதவு பக்கத்துல அப்படியே அந்த நிலக்கால் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க போட்டுட்டாங்க. போட்டதுக்கு அப்புறமா சின்னதா அந்த அந்த கதவோட சின்ன ஓட்டையில பாக்குறாங்க. அங்க நின்றுட்டு இருந்தது அது ஒரு உருவமா அதுவே தெரியலங்க, ரொம்பவே கொடூரமா விகாரமா இருந்திருக்கு. பார்த்தா அவங்க அம்மா பேசாம அப்படியே பயத்துல பின்னாடியே வந்து அந்த கட்டில் மேல உட்கார்ந்துட்டாங்க. இந்த விஷயத்த விஷ்ணுவை எழுப்பியும் சொல்ல முடியாது, அவரு ஆல்ரெடி பயத்துல இருக்காரு. அவங்க தம்பிக்கிட்டையும் சொல்ல முடியாது, பிள்ளைங்க பயந்துருவாங்க அப்படின்னு விடிய விடிய அந்த அந்த குரல் கேட்டுட்டே இருக்குங்க. கதவை தட்டுற அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. ஒரு டைம் இந்த விஷ்ணுவும் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு யாராவது இவ்வளவு நேரம் வரைக்கும் கதவை தட்டுறது, அம்மா பாருமா அப்படின்னு சத்தமும் போடுறாரு. ஒண்ணு இல்லப்பா நான் பாத்துட்டப்பா நீ படுப்பா அப்படின்னு சொல்லி சமாதானமும் பண்ணிட்டாங்க. அப்படியே தட்டிட்டே இருந்திருக்குங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை வரைக்கும் தட்டிட்டே இருந்த உருவம் திடீர்னு அப்படியே ஒரு கூச்சல் மாதிரி ஒரு சின்ன சத்தம் போட்டுட்டு அங்க இருந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. இவங்க அம்மாவுக்கு அப்பவுமே பயம் போகவே இல்லை. அடுத்த நாள் காலையில எப்படா விடியும் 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 உட்கார்ந்திருந்தவங்க, தூங்காமலே உட்கார்ந்திருந்தவங்க விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் அவசர அவசரமா எழுப்பிட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தம்பி சீக்கிரமா கிளம்புங்க, நம்மளோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் ஒண்ணுமே புரியல, என்னத்துக்குடா திடீர்னு அம்மா வந்து இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாமலே அவங்களும் கிளம்புறாங்க. கிளம்புனது இவங்களோட குலதெய்வம் பாத்தீங்கன்னா சேலத்துக்கு பக்கத்துல ஒரு பத்ரகாளி அம்மன் கோவிலுங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கேட்டுட்டு வரலாம், இந்த மாதிரி நைட்டு நடந்துச்சு அப்படின்னு இவங்க அம்மா மனசுல வச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் அப்படியே கிளம்பி போயிருக்காங்க. அங்க போனவங்க சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அப்படியே அங்க வெள்ளிக்கிழமை ஆனா குறி சொல்றது வழக்கம். அதனால அங்கேயே வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் இவங்க குறி சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பாத்துட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட குடும்பத்தோட அந்த அடையாளம் சொல்லியும் சாமி கூப்பிடுதுங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா பக்கத்துல போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த விஷ்ணுக்கு இன்னுமே மிரண்டு போற மாதிரி ஒரு சம்பவங்க. என்ன நடந்துச்சுன்னா, இந்த விஷ்ணு அங்க போய் குடும்பத்தோட உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே கண்ணால பார்த்த மாதிரி அங்க குறி சொல்லிட்டு இருந்த அந்த நபர் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. இது இதெல்லாம் இப்படி இப்படி நடந்திருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே நைட்டு இவங்க பார்த்த அந்த பேய் பின்னாடி வந்தது, அதுக்கப்புறம் இந்த சிரிச்சது, அதுக்கப்புறம் வீடு வரைக்கும் வந்தது, எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் இவருக்கு எப்படா தெரியும்னு விஷ்ணுவுக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்க தைரியமா போங்க அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேத்துக்குமே கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. இந்த கயிறு வந்து நீங்க கழட்டாம பாத்துக்கோங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்காவது கழட்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம வரவே கூடாதுடா, அப்படி வரதா இருந்தாலும் இந்த பஸ் டைமுக்கு வந்துடணும், இல்ல அப்படின்னா நம்ம அடுத்த நாள் காலையில கூட அங்கேயே இருந்து கூட காலையில வந்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாருங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அந்த வீட்லயே இருந்துட்டு விஷ்ணுவோட அந்த கிராமத்திலேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா கோயம்புத்தூர் போனாருங்க. கோயம்புத்தூர் போயிட்டு வேலையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பவும் அந்த வேலையில தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா இப்போ வந்து எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. இப்போ என்னோட ஃபேமிலி வந்து கோயம்புத்தூர்லேயே தான் இருக்காங்க. எனக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு கயிறு கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு விஷ்ணு அப்படின்றவங்க தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன விஷ்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ்யங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.